யாழ்ப்பாணம் தாளையடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த John Bosco Jeganathan அவர்கள் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஜான் போஸ்கோ மேரி ரெஜினா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான மரியாம் பிள்ளை மேரி ரோஸ் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், ஜெஸ்லின் ரோஸ் அவர்களின் அன்பு கணவரும், ஜெபோசினி ஜான் ஜெதுசன் ஜெயதர்சினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.